அரை மணி நேரத்திற்கு பிறகு. தண்ணி தாகமெல்லாம் இருக்கு, சரி போய் எடுத்து குடிப்போம். சம்மந்தியம்மா என்னாச்சு? யாத்தாடி! மருமோளே!
எதே எதே என்னாச்சு உங்களுக்கு?
ஐயோ சுசீலாக்கா, என்னாச்சுக்கா உங்களுக்கு? எழுந்துறீங்க. எங்க மாமியார் எங்க அம்மாவை அடிச்சு போட்டுட்டாவோ. எம்மா எம்மா எந்திரிமா.
என்ன இவ இப்படி சொல்லுதா? நம்ம மாமியார அவன் மாமியார அடிச்சு போட்டாவளா?
ஏன் மேனகா இப்படி சொல்லாத, உங்க மாமியார் தானே கீழே விழுந்து கிடக்காவோ. ஏக்கா உங்களுக்கு எங்க மாமியார் பத்தி தெரியாது. எங்க அம்மாவை எப்படி அடிச்சு போட்டிருக்காவோன்னு பாருங்கக்கா. பாவம் எங்க அம்மா மூச்சு பேச்சு இல்லாம கிடக்காவ பாருங்க. எம்மா எந்திரிமா, எந்திரிச்சு இவங்க எல்லாருக்கும் சாட்சி சொல்லுமா. எங்க மாமியார் தானமா உன்னை இப்படி அடிச்சு கீழே தள்ளி போட்டிருக்காவோ. எங்க அம்மா சந்தோஷமா இருந்தாலே எங்க மாமியாருக்கு பிடிக்காது. அதுவும் இல்லாம நானும் என் குடும்பத்துக்காரங்க கூட சந்தோஷமா இருந்தாலே எங்க மாமியாருக்கு பிடிக்காது. என் வீட்டுக்கு பால் காய்ச்சிட்டு தானே நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. நம்ம எல்லாரும் சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கத பார்த்து எங்க மாமியாருக்கு பொறுக்கல. அதனாலதான்க்கா எங்க மாமியார் கிழவி இப்படி எங்க அம்மாவை அடிச்சு போட்டிருக்காவோ. எனக்கு நீ இருக்குது எங்க அம்மா தானக்கா. நான் யாருக்கிட்ட போய் இதை சொல்லுவேன்?
இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சரிதான். முதல்ல ரெண்டு பேரையுமே எழுப்புவோம்.
எம்மா எந்திரிமா, தயவு செஞ்சு கண்ணை முழிச்சு என்ன பாருமா. என்ன அனாதையா தவிக்க விட்டுட்டு போயிடாதம்மா. எனக்கு நீ இருக்கவே நீ மட்டும்தானம்மா. செல்ல மவளே, பாசமான மவளேன்னு என்ன கூப்பிடுவேலாம்மா. வாயை திறந்து என்ன கூப்பிடுமா. சுசீலாக்கா எந்திரிங்கக்கா. ஐயோ முகமெல்லாம் கீழே விழுந்து அடிபட்டு கிடக்காங்களே, என்ன செய்ய? எந்திரிக்கவும் மாட்டேக்காவளே. நல்ல நாள் அதுவுமா இப்படி ஆயிட்டே.
எத்தை எந்திரிங்க.
மைனி அப்படியே எங்க அம்மா மேல பாசம் இருக்க மாதிரி நடிக்காதீங்க. எங்க அம்மா இப்படி விழுந்து கிடக்கத பார்த்து உங்களுக்கு சந்தோஷமா தானே இருக்கும்.
இங்க பாரு மேனகா, இந்த மாதிரி நேரத்துல உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காத. எங்க மாமியார் மேல எனக்கும் பாசம் உண்டு, தெரிஞ்சுக்க.
ஆமா எல்லாமே நடிப்பு. உங்களை பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கு.
சரியான திமிரு பிடிச்சவா இவா மட்டும் அப்படியே ரொம்ப யோக்கிய மாதிரி பேசுவா.
chinna ponnu ரெண்டு பேரும் மண்டைய போட்டுட்டாவளோ?
அதெல்லாம் நாங்க செக் பண்ணி விடுதோம். முதல்ல போய் ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துட்டு வாங்க.
சொல்லு chinna ponnu, ரெண்டு பேரும் மண்டைய போட்டுட்டாவளான்னு.
ஏக்க சொல்லதுக்கு ஏழுங்க, முதல்ல போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க.
சரி chinna ponnu. chinna ponnu, ரெண்டு பேரும் மண்டைய போட்டா ஒரு பிரச்சனையும் இல்ல. நம்ம ரமேஷ் தம்பி சாப்பாடு வாங்க போயிருக்காருல, இவங்க ரெண்டு பேர் சாப்பாடு மீதி ஆயிரும். அந்த ரெண்டு சாப்பாடையும் வேஸ்ட் ஆக்காம நான் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன்னா.
ஏக்கா அடிச்சு பல்லகளை கலத்தி விடாம பாத்துடுங்க. தண்ணி எடுத்துட்டு வாங்கன்னா சுவாத்த கொண்டுட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்கியா? சுவாத்துக்கு செத்தவ மாதிரி.
அவ கொண்டுட்டு போலான்னு நினைச்சிருப்பா. நான் சொன்ன உடனே அவளுக்கு எப்படி கோவம் வருது.
எது எந்திரிங்க தே, மருமவளன்னு கூப்பிட்டே எல்லாத்தே, அதனாலதானே ஓடியே வந்தேன். எந்திரிங்க தே, கண்ணை முழிச்சு பாருங்க.
chinna ponnu இந்த தண்ணி. எம்மா எந்திரிமா, கண்ணை முழிச்சு பாருமா.
சுசீலாக்கா எந்திரிங்கக்கா. ஐயோ ரெண்டு பேருமே எந்திரிக்க மாட்டேக்காவல. மேனகா எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் உன் மாமியாக்காரி வேலைதான். எந்த நேரம் பார்த்தாலும் அம்மா அம்மானே பேசிக்கிட்டு இருந்தீல்ல, அது உன் மாமியாக்காரிக்கு பொறுக்கல. அதான் உங்க அம்மா தான் இப்படி அடிச்சு போட்டுட்டாவோ. எவட்டியாவ என்ன பத்தி சொன்னது?
சுசீலம்மா கண்ணு முழிச்சிட்டாளா? எந்திரிங்கம்மா.
ஐயோ மேனகா மாமியார் கண்ணு முழிச்சிட்டாவல. போய் சேர்ந்துருப்பாவோன்னு நினைச்சேன், கண்ணு முழிச்சுலாம் பாக்காவோ. ஏக்கா மெதுவா எந்திரிங்கக்கா. தண்ணி தாகமா இருக்கா, சரி தண்ணி குடிக்கலாமேன்னு அடுக்கலைக்கு வந்தோமா, அப்படியே வந்த உடனே வலிக்கி விழுந்துட்ட மத்துக்க. அட ஆமா, இங்கட சோப்பு தண்ணியெல்லாம் கிடக்கு. ஏ மேனகா, காலையிலேயே வீட்டை கழுவி விட்டுருப்பேல்ல, தண்ணி எல்லாம் காஞ்சு போயிருக்கும். ஆனா அந்த சோப்பு தண்ணி மட்டும் எப்படிங்க வந்துச்சு? நல்லா கேளுமா இவகிட்ட, கழுவி விட்ட வீட்ல சோப்பு தண்ணி மட்டும் எப்படிங்க வந்திருக்கும்?
எம்மாடி சம்மந்திகாரி சொல்லு, உன் மாமியார் கேக்காவல்ல?
அது அது வந்து இங்க பாருங்க, எங்க அம்மாவை அடிச்சு போட்டுக்கிட்டு அத நாங்க கேட்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு என் மேலேயே பழிய தூக்கி போடுதேலா. கேட்ட கேள்விக்கு பதில சொல்லாம இப்படியே பழிய தூக்கி போடுவாவோ? ஏ chinna ponnu கொஞ்சம் வழிய விடு. ஏத்தாடி என்ன இப்படி போட்டு அடிக்காவல? அடிக்க வாடி செய்யணும், தூர போடி. ஐயோ போச்சு. ஏத்தே அந்த அக்காவை போட்டு அடிக்காதீங்க. என்ன chinna ponnu, என்ன நடக்குதுங்க?
பின்ன என்னக்கா இந்த நாலு முடி வாயை வச்சுக்கிட்டு பேசாம இருக்க வேண்டியதுதானே? எங்க மாமியார அவங்க தான் அடிச்சு போட்டாவோன்னு சொன்னா அவங்களுக்கு கோபம் வராதா?
ஐயோ நாலு முடிய போட்டு அடி பின்னி எடுக்காவல. வா chinna ponnu போய் காப்பாத்துவோம்.
வாய்க்கிலேயே பேசுதா உள்ளக்கா கீதக்கா, நாலு அடி வாங்கினாதான் தெரியும்.
சுசீலாக்கா அடிக்காதீங்க. ஐயா பால் காய்ச்சி வீடு எட வரவழைச்சு எனக்கே பால் ஊத்தி ரோபலுக்க. இது அந்த அக்காவை போட்டு மிதிக்காதீங்க. வாயை மூடிட்டு பேசாம போயிரு, இல்லன்னு வச்சுக்க பேத்து எடுத்துருவா பாத்துக்க உன்னையும். அக்கா சொக்கானுகிட்டு. ஆயம்மா அடிச்சு கொல்லுதாவளே. நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே தானே இருக்கேன். என்ன பத்தி தானே நீ பேசிட்டு கிடக்கா? என்ன பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடி உரிமை இருக்கு? பால் காய்ச்சி வீட்டுக்கு வந்தியா, பாலை காய்ச்சி குடிச்சியா, வாசில சோத்து தின்னமா வீட்டுக்கு போனமான்னு இருந்திருக்கணும். இங்க வந்து நின்னுகிட்டு உன் மாமியா இப்படி அப்படின்னு குறையாட்டி சொல்லிக்கிட்டு இருக்க. என் மாமன் வீட்டுக்கு வந்துகிட்டு என்ன பத்தி நீ குறை சொல்லுதுன்னா உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் டி. என் மாமன் வீட்டுல நான் சாப்பிடுவேன், சாப்பிடாம போவேன். அதை கேட்கறதுக்கு உனக்கு என்னடி உரிமை இருக்கு? பெரிய இதுல எல்லாம் சொல்லுதா 5 பார்சல் போதும், அவங்க சாப்பிட மாட்டாவல்லன்னு. இனி ஒரு வார்த்தை என்ன பத்தி பேசுன வாயில உள்ள பல்லெல்லாம் உருத்து எடுத்துருவோம் பாத்துக்க. ஏற்கனவே நீங்க அடிச்ச அடியில ரெண்டு கடவா பல்லு கட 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 கடான்னு டிஸ்கோ டான்ஸ் தான் ஆடிட்டு கிடக்கு. chinna ponnu மரகதக்கா எல்லாரும் வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கேல, என்ன காப்பாத்துங்க. காப்பாத்தணுமா? பண்ற வேலையும் பண்ணிவிட்டு இவள காப்பாத்தணுமாம்ல? வாய துறக்காதடி, வாய பேத்துறோம் பாத்துக்க. இப்படி வந்து என்ன பண்ணி பாடா படுத்துதாவள, எல்லாரும் நின்னு வேடிக்கை வேணா பாக்குறிய. மேனுச்செல்லாம் உன்னைய கூட பிறக்காத சகோதரியெல்லாம் நினைச்சு உன் வீட்டுக்கு வந்தேன். இப்படி பாசமான அக்காவை போட்டு உன் மாமியார் அடிச்சு மிதிச்சு துவைக்காவல, நீ கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டு தானே நிக்க. எக்கா அக்காவாது சொக்காவாது, வாய துறக்காதடி.
இந்த வீட்ல எனக்கு அழுறதுக்கு கூட உரிமை இல்லையா? இவளுக்கு தேவைதான், வந்தமா போனமான்னு இருக்கிறதுக்கு இல்ல. வந்த வீட்ல எல்லாத்தையும் அவ இப்படி இவ இப்படின்னு குத்தம் குறைய சொல்லிக்கிட்டு இருந்தா கடைசியில இங்க வந்து வாங்கதானே செய்வா.
இந்த கீதாக்கா என் சம்மந்திக்காரி மாமியார் கையால் அடியும் மிதியும் வாங்குறது சரிதான்க்கா. இந்த கீதாக்கா பண்ண வேலை அப்படி இல்ல.
என்ன chinna ponnu சொல்லுதா? இந்த கீதா என்ன பண்ணுனா?
கொஞ்சம் பொறுங்கக்கா, இவ என்ன பண்ணான்னு உங்ககிட்ட நான் சொல்லுதேன்.
இத்தி இத்தி அடிக்காதே இத்தி, அந்த அக்கா பாவமே பாவம். பாருடி, மரியாதையா போயிருங்க இருந்து, இல்லன்னு வச்சுக்க விளக்கு மாத்த வச்சு உன்னை சாத்தி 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 போடுவேன். அப்புறம் மாமியார் வாரியலால அடிச்சு விட்டானே தெரு தெருவா போய் சொல்ற முடியா வச்சு விடுவோம் பாத்துக்க. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படியே ரொம்பவும் நடிப்பு தான் நடிச்சிட்டு கிடக்கா. யாத்தாடி, எங்க மாமியார் பயங்கர கோவத்துல இருக்கவ போலுக்க. சொன்ன மாதிரியே வாரியலால அடி அடின்னு அடிச்சாலும் அடிச்சு போடுவாவோ. எதுக்கு தேவையில்லாம அந்த அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நாம மாமியார் கையால அடி வாங்கணும்? கமலாக்கா, ஏ கமலாக்கா.
ஏ கீதாக்கா, கமலாக்கா வீட்டுக்கு போய் ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆகுது.
தெரியும் chinna ponnu, எனக்கு நல்லாவே தெரியும். கமலாக்கா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாவோன்னு. அவங்க போகும்போதே கூடவே நானும் போயிருக்கணும். ஓசில பார்சல் சாப்பாடு கிடைக்கும், கூட 2 பார்சல் வேற கிடைக்கும், வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம்னு அங்க காத்து கிடந்தேன். நான் இருந்ததுக்கு நல்ல அடியும் மிதியும் வாங்குவேன். நீ திங்கிறதுக்கு மட்டும் வாயை திறந்திருந்தேன்னா உனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது டி. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுல இருந்தே நீ என்ன பத்தி தானே குறையா சொல்லிக்கிட்டு இருந்தா. ஏத்தாடி, இனி நான் வாயை திறக்க மாட்டேன். உங்ககிட்ட வாங்கின அடியே போதும், இனி ஒரு வருஷத்துக்கு தாங்கும். இன்னைக்குதான் தெரிஞ்சுக்கிட்டேன், யாரும் நம்மள காப்பாத்த வர மாட்டாவோன்னு. எக்கா எக்கா எங்க போறிய? எங்கேயோ போறேன், போமா, ஆள விடுங்க. நீ என்ன அக்கா அக்கான்னு சொன்ன, ஆனா உன் மாமியாரு என்ன அக்கா அக்கா பிரிச்சுட்டாவள. கவலைப்படாத மேரி செல்லம், நான் எப்படியாவது தவந்து போயாவது வீடு போய் சேர்ந்துருவேன். இப்படியாப்பட்டவள் கூட சேர்ந்துதான் என் மருமகளை திமிர் எடுத்து போய் இருக்கா. எம்மாடி chinna ponnu, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்களாம் இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? நீங்களும் சாப்பிட்டுட்டு போங்க.
எம்மாடி வேண்டாமா தாயே, நாங்க வந்ததும் போதும், நான் பட்டதும் போதும். வயசான காலத்துல நிம்மதியா கஞ்சி குடிக்கணும்னு தான் இவளை கொண்டு தனி கொடுத்து நான் வச்சேன். நாங்க வந்ததும் போதும், பட்டதும் போதும். ச்சே, இவெல்லாம் ஒரு மனுஷியா? என்னமோ நான் அம்மை அடிச்சு போட்ட மாதிரி என்ன பேசிட்டா. இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டோமோ. நான் கிளம்புறேன். ரமேஷ் தம்பி இப்ப வருவாம்லக்கா, வந்ததுக்கு அப்புறமா நீங்க கிளம்புங்களா? இல்ல மரகதம், அதான் சொன்னோம்ல, இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நிக்க மாட்டேன்னு. நான் என் மகன்கிட்ட போன் பண்ணியே நான் சொல்லிக்கிடுவேன். நீங்களும் பார்த்து எடுத்து சாப்பிடுங்க, இவளை நம்பாதீங்க, சாப்பாட்டுல விஷத்தை வச்சு போடுவா. எங்க அம்மா என்ன ஆனாவோ? எம்மா
அட ஆமா, எங்க மாமியார் என்ன கதிக்கு ஆனவன்னு தெரியலையே. எதே
எம்மா எந்திரிம்மா, கண்ணை முழிச்சு பாருமா.
இது எந்திரிங்க தே, உங்க மருமக வந்திருக்க, எந்திரிங்க.
நான் என்ன பண்ணுவேன்? எங்க அம்மா இப்படி கண்ணு முழிக்காம கிடக்காவள.
ஏக்கா வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லுதா? உன் மாமியார் கண்ணு முழிக்காம கிடக்காவோ, நீ பாட்டுக்கு வீட்டுக்கு போலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமாக்கா, அதான் பாசமான மகா இருக்கல்ல, அவ பாத்துக்கிடுவா, எனக்கு என்ன?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லுதா?
ஏக்கா எல்லாம் காரணமா தான் சொல்லுதேன், வாங்க போவோம்.
என்ன மைனி, எங்க அம்மாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னே தெரியல, நீங்க பாட்டுக்கு விட்டுட்டு போறீங்க.
ஆமா, உங்க அம்மாவை உனக்கு தான் ரொம்ப பிடிக்குமே, அதுவும் எங்க மாமியார் ஒண்ணு செல்லம்மாவளே செல்லம்மாவளேன்னு கூப்பிடுவாள்ல, அதனால இனி நீயே வச்சு பாத்துக்க.
இந்த சின்ன பொண்ணுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சு, இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? இவ மாமியார் இவ மேல நல்ல பாசமா தானே பேசிக்கிட்டு இருப்பாவோ, இப்ப அம்மா கிட்ட தள்ளிக்கிட்டு வீட்டுக்கு போலாம்ல நினைச்சுக்கிட்டு இருக்கா.
எம்மாடி சம்மந்திகாரி, வீட்டுல இருந்து உனக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் எடுத்துட்டு போன்னு சொல்லும் போது எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆட்டையை போட்டுட்டு வந்திய. உங்க அம்மாவையும் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால நீயே வச்சுக்க.
மைனி என்ன சொல்லுதிய?
அன்னைக்கே சொன்னேன்ல, வயசான காலத்துல எங்க அம்மாவை நான் தான் வச்சு நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு. இப்போ உங்க அம்மாவுக்கு நல்ல வயசாயிட்டுல, நீயே வச்சு நல்லபடியா பாத்துக்க.
ஆஹா, நாம ஒரு சும்மா டயலாகுக்காக அப்படி சொன்னோம், கடைசியில எங்க மைனி என் தலையிலேயே மிளகா அரைச்சிட்டாவல.
வாங்கக்கா போவோம்.
chinna ponnu
ஏக்கா உங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாது, வீட்டுக்கு வாங்க நான் சொல்லுவேன். அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு எனக்கு எப்பவுமே சாதகமா தான் அமையும்.
என்னது முடிவா? எம்மா என்ன விட்டு போயிட்டியா இருக்கியாமா? ஒண்ணுமே தெரிய மாட்டாக்க.